Ini nak ni lek tu, ayuh, mula, ayuh nak ni lek ini baik macam tu, ayuh hendak baik dia macam tu, அய்யோ என்ன பண்ணுன கேக்கே என்ன ரங்கங்களை யாஜி யாஜி பாட்டி நகுமுடி கே அய்யே இந்த புளிய கரப்பி அய்யே இது எங்க புளியடா அய்யோ என்ன புளிய எங்க என்ன ரங்கங்களா அய்யோ இங்கே இந்த ரங்கவே அய்யோ இங்கே எங்க தங்கவே அய்யோ ஓகே ஓமிரி கே அய்யோ இல்ல நான் வர மாட்டேன் நான் வர மாட்டேன் நான் வர மாட்டேன் அய்யோ இந்த புளிய இந்த புளிய ஒரு கா பாத்திட்டு வர ஒரு கா பாத்திட்டு வர ஒரு கா பாத்திட்டு வர அய்யோ ஒரு கா பாத்தி